Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பிற்காக இவரை சந்திப்பது மகிழ்ச்சி. இந்த நேர்காணல் கனடாவில் இருந்து எடுத்து அனுப்பப்பட்டது.
என்னுடைய பெயர் பவானி சுரேஷ். நான் வட்டுக்கோட்டையில் பிறந்து யாழ்ப்பாண கல்லூரியில் என்னுடைய கல்வியை ஆரம்பித்தேன். முதல் முதலாக 1965ஆம் ஆண்டு நான் யாழ்ப்பாண கல்லூரியில் காலடி எடுத்து வைத்தேன்.
யாழ்ப்பாண கல்லூரியோடு உங்களுக்கு இருக்கின்ற அந்த நீண்ட நெடிய தொடர்பினை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
1965ஆம் ஆண்டு நான் முதல் முதலாக யாழ்ப்பாண கல்லூரி காலடி எடுத்து வைத்த போது முதலாம் வகுப்பில் என்னுடைய ஆசிரியர் அம்பலவாணர் டீச்சர். அம்பலவாணர் டீச்சர் அந்த நாட்களிலேயே, அந்த ஆரம்பத்திலேயே என்னுடைய திறமையை கண்டுகொண்டு எனக்கு டபுள் ப்ரொமோஷனை தந்தார். அடுத்த வருடம் என்னை கிரேட் 3க்கு வகுப்பேற்றி விட்டார். அப்பொழுது கிரேட் 3யில் இருந்த கிரேட் 3 டீச்சராக புஷ்பராணி டீச்சர் இருந்தார். இப்படியாக அநேக காரியங்களை நான் யாழ்ப்பாண கல்லூரியில் நான் பெற்றுக்கொண்ட அனுபவங்களையும், மாணவியாக இருக்கும் பொழுது என்னுடைய சிந்தனையில் இருக்கிற பல காரியங்களை எடுத்து சொல்லலாம். ஆனால் ஒரு சில காரியங்களை நான் இந்த நேரத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய கிரேட் 9 கிளாஸுக்கு நான் வந்தபொழுது என்னுடைய chemistry teacher principal mister Rajan Kathirkamar அவர்கள், அது எனக்கு கிடைத்த ஒரு பெரிதான ஆசீர்வாதம் என்றே நான் சொல்ல முடியும். ஏனெனில் அம்பலவாணன் டீச்சர் எவ்வண்ணமாக என்னுடைய கல்வி திறமையை அந்த நேரத்தில் கண்டுகொண்டாரோ, அதே விதமாக பிரின்சிபல் ராஜன் கதிர்காமர் அவர்களும் என்னுடைய கல்வி திறமையை கண்டு கொண்டிருக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். I totally believe I am the only one favorite student of Mr. Rajan Kadirgamar principal. நான் படிப்பில் மட்டுமல்ல, ஸ்போர்ட்ஸிலும், அதாவது அத்லெட்டிக்ஸ், டென்னிஸ், நெட்பால் எல்லாவற்றிலும் மிகவும் திறமையாக பங்கு பெற்று வந்தேன். என்னுடைய ஜூனியர் ஸ்கூல் நாட்கள் எனக்கு அதிகமாக நினைவில் இல்லை. ஆனால் சீனியர் ஸ்கூலுக்கு வந்தவுடன் நல்ல காம்படிஷன் அத்லெட்டிக்ஸில் இருந்தது எனக்கு நினைவில் இருக்கிறது. என்னுடைய சக மாணவிகளோடு மிகவும் ஒரு காம்படிஷனான டைமில் நான் 1973இல் இன்டர்மீடியட் சாம்பியன்ஷிப்பையும் 1975இல் சீனியர் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப்பையும் பெற்றது எனக்கு நினைவில் இருக்கிறது. அதன் பிற்பாடு 1977இல் நான் அட்வான்ஸ் லெவல் ஃபஸ்ட் டைம் எடுத்து மிகவும் திறமையாக பயோ கிளாஸில் பெஸ்ட் ரிசல்ட்ஸ் எடுத்தேன். அந்த வருடம் எனக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைத்தாலும் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் கிடைக்கவில்லை. ஆனாலும் ப்ரைஸ் கிவிங்கில் பெஸ்ட் பயாலஜி ஸ்டூடெண்ட் அவார்டை பெற்றுக்கொண்டேன். பிரின்சிபல் ராஜன் கதிர்காமர் அவர்களும் என்னை அழைத்து என்னை இந்தியாவுக்கு போய் டிகிரி செய்து போட்டு வர விருப்பம் ஒன்று கேட்டார். நான் அவருக்கு ஓம் என்று சொன்னாலும் எனக்கு உள்ளத்துக்குள்ள மெடிசின் செய்ய வேண்டும் என்ற விருப்பம் இருந்தபடியால் திரும்பவுமாக அட்வான்ஸ் லெவல் எடுத்து ட்ரை பண்ணினேன். இந்த காலகட்டத்தில் கதிர்காமர் பிரின்சிபல் அவர்களும் மிஸ் எலியாஸ் டீச்சர் அவர்களும் என்னை மிடில் ஸ்கூல்லே என்னை ஆசிரியராக என்னை நியமிக்க விருப்பப்பட்டு என்னை ஆசிரியராக 1979ஆம் ஆண்டு ஆசிரியராக நியமிக்கப்பட்டேன். அதன் பிற்பாடு எனக்கு யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் கிடையாத பட்சத்தில் நான் பிரின்சிபல் ராஜன் கதிர்காமர் அவர்கள் எனக்கு அளித்த அந்த ஃபுல் ஸ்காலர்ஷிப்பை ஏற்றுக்கொண்டு 1980ஆம் ஆண்டு மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜுக்கு என்னுடைய டிகிரியை செய்ய நான் புறப்பட்டு போனேன். அது மட்டுமல்லாது அந்த காலகட்டத்தில் மிகவும் திறமையான ஆசிரியர்கள், கெமிஸ்ட்ரி டீச்சர் ஸ்பெஷலாக mister Shanmugadas master, mister Thanabalasingam master இவர்கள் வெளிநாடுகளுக்கு ஆசிரியர் பதவிகளை பெற்று நாட்டை விட்டு வெளியேறி போனது நிமித்தம் நான் என்னுடைய டிகிரியை முடித்து திரும்பமாக வந்து யாழ்ப்பாண கல்லூரியில் ஆசிரியராக பணிபுரிவேன் என்ற நிச்சயத்தோடு நான் இந்தியா சென்று மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் என்னுடைய டிகிரியை முடித்து கொண்டு திரும்பவுமாக 1985ஆம் ஆண்டு யாழ்ப்பாண கல்லூரிக்கு திரும்ப வந்து என்னுடைய ஆசிரியர் பதவியை தொடர்ந்து சீனியர் ஸ்கூலில் கிரேட் 8 தொடக்கம் கிரேட் 11 வரையும் ஒரு சயின்ஸ் டீச்சராக பதவியேற்றி வேலை செய்து கொண்டு வந்தேன்.
ஆசிரிய பணியோடு சேர்ந்து வேறு என்னென்ன காரியங்களில் ஈடுபட்டீர்கள்?
ஆசிரியராக பதவி ஏற்றி ஒரு சயின்ஸ் டீச்சராக நான் கல்வி கற்பித்து கொண்டு வரும் காலகட்டத்தில் கேர்ள் கைடிங், நெட்பால் ட்ரைனிங், மற்றது ஸ்போர்ட்ஸ் மீட்டில் நான் படிக்கும் காலத்தில் நான் ஹேஸ்டிங் ஹவுஸில் இருந்தேன். திரும்பவுமாக தொடர்ந்து மிஸ்ஸஸ் கேசவராஜா டீச்சரோடு சேர்ந்து ஹேஸ்டிங் ஹவுஸ் டீச்சராக இருந்து அத்லெட்டிக்ஸ் ட்ரைனிங் இவைகளை பிள்ளைகளுக்கு கற்பித்து கொண்டு பயிற்சி செய்து கொண்டு நான் ஆசிரியர் தொழிலை செய்து கொண்டு வந்தேன். இந்த காலகட்டத்தில் 1986ஆம் ஆண்டு எனக்கு திருமணம் நடந்தது. 1997ஆம் ஆண்டு நான் யாழ்ப்பாண கல்லூரியை விட்டு வெளியேறி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவானது. அதாவது நாட்டு நிலைமை காரணமாக ஆமி எங்களுடைய ஸ்கூலை வந்து கேப்சர் பண்ணி அவர்கள் அங்கே கேம்ப் பண்ணி இருந்தார்கள். என்னுடைய வீட்டுக்கு முன்னாலே அவர்கள் சென்ட்ரி பாயிண்டை போட்டு விட்டார்கள். கொஞ்சம் பதற்றமான சூழ்நிலையாக, சேஃபான சுச்சுவேஷனாக இல்லாத காரணத்தினால் என்னுடைய கணவர் மால்டீவ்ஸில் வேலை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது நான் என்னுடைய 3 பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு மால்டீவ்ஸுக்கு கொஞ்சம் காலம் புறப்பட்டு போக வேண்டி இருந்தது. அந்த நாட்களில் எனக்கு பிரின்சிபல் கதிர்காமருடைய கண்களிலும் தயவு கிடைத்தது. அவர் எனக்கு 1 இயர் நோ பே லீவை தந்து சூழ்நிலைகள் நிலைமைகளை உணர்ந்து அவர் என்னை போவதற்கு அனுமதி தந்தார். அது நிமித்தம் நான் மால்டீவ்ஸ் தேசத்துக்கு 1997ஆம் ஆண்டு ஜூன் மாதம் என்னுடைய 3 பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு சென்றேன்.
யாழ்ப்பாண கல்லூரியில் நீங்கள் மாணவியாக இருந்த காலத்தில் விளையாட்டுத் துறையிலும் படிப்பிலும் மிகவும் முன்னிலை வகித்த ஒரு மாணவியாகவே நீங்கள் இருந்திருக்கிறீர்கள். நீங்கள் படித்த கல்லூரியிலேயே நீங்கள் ஆசிரியையாக பணி செய்ததும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெற்ற பேறு என்றே நான் கருதுகிறேன். தற்சமயம் ஓய்வு பெற்று கனடாவில் நீங்கள் வாழ்ந்தாலும் யாழ்ப்பாண கல்லூரிக்கும் உங்களுக்குமான அந்த தொடர்பின் ஞாபகங்கள் ஏதாவது?
யாழ்ப்பாண கல்லூரியில் கடமையாற்றி கொண்டிருந்த காலங்களில் எனக்கு மறக்க முடியாத நினைவுகள் என்றால், நான் எனக்கு கற்பித்த ஆசிரியர்களோடே நான் சேர்ந்து இருந்து நானும் ஒரு ஆசிரியராக பிற்பாடு அங்கு கல்வி கற்பிக்க கிடைத்த அந்த ஒரு பெரிதான சலாக்கியம். அதே நேரத்தில் என்னுடைய சேம் பேட்ச்மேட்ஸாக Jayanthi teacher, Nirmala teacher, நாங்கள் எல்லாரும் எங்களுடைய ஆசிரியர்களோடு சேர்ந்து அந்த ஸ்டாஃப் ரூமில் இருந்து நாங்கள் என்ஜாய் பண்ணின நாட்கள், கதைச்சு சிரித்து என்ஜாய் பண்ண நாட்கள், அதை விட மேலாக அவர்களிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொண்ட அனுபவங்களைத்தான் நான் கூடுதலாக இப்பொழுதும் நினைத்து பார்த்து பெருமைப்படுவதும் சந்தோஷப்படுவதும் உண்டு. ஏனெனில் நான் ஜாஃப்னா காலேஜை விட்டு வெளியேறி மோல்டிவ்ஸுக்கு போனாலும் அங்கேயும் எனக்கு உடனடியாக ஒரு டீச்சிங் பொசிஷன் கிடைத்து அங்கு நான் தொடர்ந்து 3 வருடங்கள் கற்பிக்க வேண்டிய நிலைமை இருந்தது. ஏனென்றால் நாட்டு நிலைமை சீரடையாத பட்சத்தில் என்னுடைய பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு திரும்பவுமாக வர எனக்கு விருப்பம் இருக்கவில்லை. அதே நேரத்தில் தொடர்ந்து எனக்கு நான் ராஜநாயகம் பிரின்சிபலோடு கதைக்கும் பொழுது அவரும் என்னுடைய லீவை எக்ஸ்டெண்ட் பண்ணி தந்தபடியினால் நான் அங்கு தொடர்ந்து இன்னொரு வருடம் இருக்கக்கூடியதாக இருந்தது. சூழ்நிலைகள் திரும்ப என்னை திரும்ப கொண்டு வர முடியாத நிலைமையில் இருந்தபடியினால் நான் அடுத்ததாக என்ன செய்யலாம் என்று நாங்கள் குடும்பமாக யோசித்து கனடா தேசத்துக்கு அப்ளை பண்ணி மைக்ரேட் பண்ணி 2000 குடும்பமாக நாங்கள் கனடா தேசத்துக்கு வந்து சேர்ந்தோம். இங்கும் கடவுளுடைய பெரிதான கிருபை எனக்கு தொடர்ந்து ஒரு ஆசிரியர் வேலையை பீல் டிஸ்ட்ரிக்ட் ஸ்கூல் போர்டில் நான் 21 வருடங்கள் கல்வி கற்பிக்கக்கூடியதாகவும் இந்த வருடம் 2024 ஜூன் நான் ரிட்டையர் பண்ணக்கூடியதாக இருந்தது. ஏன் இவைகளை சொல்கிறேன் என்றால், நான் ஸ்ரீலங்கா நான் கற்பித்த ஜப்னா காலேஜில் தமிழ் மீடியத்தில் தான் நான் கல்வி கற்பித்து கொண்டு வந்தேன். ஒரு third world country, Tamil speaking third world country. ஆனால் அப்படியான ஒரு தேசத்திலிருந்து என்னை கொண்டு வந்து மால்டீவ்ஸ் தேசத்திலும் பிற்பாடு கனடா தேசத்திலும் ஒரு ஃபர்ஸ்ட் வேர்ல்டு இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரியில் ஒரு ஹை ஸ்கூலில் என்னை ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சராக நான் பொறுப்பெடுக்கக்கூடிய விதமாக என்னை உருவாக்கியது Jaffna college, Jaffna college teachers, என்னுடைய நினைவில் இருக்கிற வெஃபிங் master Elias teacher, miss Elias teacher அவர்கள், மிஸ்டர் ராஜன் கதிர்காமர், இப்படியாக நிறைய பேரை நான் சொல்லலாம். எனக்கு உதவி புரிந்தவர்கள், என்னை உருவாக்கினவர்கள். அதே நேரத்தில் பிஷப் ஜெபனேசன் அவர்கள், மிஸ்டர் ராஜன் கதிர்காமர் பிரின்சிபல் அவர்கள், மிஸ்டர் ராஜநாயகம் பிரின்சிபல் அவர்கள், இவர்கள் எல்லாருக்கு கீழேயும் நான் வேலை செய்து என்னுடைய என்னை கற்பித்த என்னுடைய ஆசிரியர்களோடும் சேர்ந்து நான் அங்கு ஆசிரியராக பணிபுரியும் காலத்தில் நான் பெற்றுக்கொண்ட அனுபவங்கள், எக்ஸ்பீரியன்ஸுக்கு நான் அதை சொல்ல முடியாது. அவைகள் எல்லாம் தான் என்னை இப்படியாக ஒரு சிறந்த தேசத்திலே கொண்டு வந்து ஒரு நல்ல நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ மட்டுமல்ல, என்னுடைய பிள்ளைகளையும் திறமையாக உருவாக்கக்கூடியதாக இருந்தது. என்னுடைய 3 பிள்ளைகளும் ஜாஃப்னா காலேஜில் தான் ஆரம்ப கல்வியை படித்தார்கள். ஈவன் இங்கேயும் என்னுடைய பிள்ளைகள் மட்டுமல்ல, எனக்கு நான் கற்பித்த அநேக மாணவர்களை நான் சந்திக்கக்கூடியதாக இருந்தது. அவர்களும் நல்ல நிலையில் இருக்கிறதை நான் காணக்கூடியதாக இருக்கிறது.
200வது ஆண்டை நிறைவு செய்திருக்கிற நம்முடைய யாழ்ப்பாண கல்லூரிக்கு முன்னாள் ஆசிரியையாக உங்களுடைய வாழ்த்துச் செய்தி என்னவாக இருக்கும்?
200வது வருடத்தை கொண்டாடுகிற யாழ்ப்பாண கல்லூரியை நான் ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். தொடர்ந்து இந்த நல்ல சேவையை, பணியை, அதாவது என்னை உருவாக்கினது போல இன்னும் அநேகரை உருவாக்கியது போல தொடர்ந்து யாழ்ப்பாண கல்லூரி மாணவர்களை நல்ல பிரஜைகளாக, நல்ல கல்விமான்களாக உருவாக்க நான் ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். நிச்சயமாக கடவுள் வழி நடத்துவார். அதே நேரத்தில் அங்கு தொடர்ந்து ஆசிரியர்களாக பணிபுரிகிறவர்களையும் அதிபர்களையும், அதிபர், உப அதிபர் எல்லாரையும் நான் வாழ்த்தி, அவர்களும் கடவுளுக்குள்ளாக இந்த பிள்ளைகளை நல்ல வழிகளிலே வழிநடத்தி அவர்களுடைய அந்த ஹையஸ்ட் பொட்டான்ஷியலை அவர்கள் ரீச் பண்ணக்கூடியதாக அவர்களை உருவாக்க கடவுள் தாமே துணை புரிவாராக. நானும் ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த ப்ராஜெக்டை, அதாவது இந்த வீடியோ சீரீஸை, காணொளியை செய்கிற நீதிதேவனையும் அவருடைய குழுவையும் நான் நன்றி செலுத்துகிறேன். அவர்கள் இந்த நல்லொரு பணியை செய்ய அவருடைய உள்ளத்தில் ஒரு வாஞ்சியை உருவாக்கின ஆண்டவருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன்.
ரூட்ஸ் ஆஃப் ஜாஃப்னா காலேஜுக்கான உங்களுடைய வாழ்த்துதலுக்கு நன்றி. உங்களுடைய குடும்பமும் யாழ்ப்பாண கல்லூரிக்கு பலவிதத்தில் பங்களிப்பை செய்திருக்கிறது. கல்லூரியினுடைய வரலாற்றில் என்றும் உங்களுடைய பெயரும் நிலைத்திருக்கும். வாழ்த்துக்கள்.